வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் நமது நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை. கீழே பார்க்கவும். முக்கிய குறிப்பு: உங்கள் சொத்துக்களை சென்னையில் விற்க வாடகைக்கு விட விரும்புகிறீர்களா? எங்களிடம் வாங்குபவர்கள் வாடகைதாரர்களுடன் உங்கள் சொத்துக்களை இலவசமாக இந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்ய எங்களை அழைக்கவும். மொபைல் 8122414652. உடனடி வேலைவாய்ப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களிடம் ஒர்க்கிங் பார்ட்னராக சேருங்கள். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் லாபகரமான வேலைவாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள். நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்தும் நமது ஏரியா மேனேஜரிடமிருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். எனக்கு வயது 75, நான் சேர முடியுமா? தாராளமாக சேரலாம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக்கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் கடன் வாங்கிய பெயர் திருமதி விஜயா அவர்கள். Equitas small finance bank limited. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 2200 சதுரடி, பெரிய வேலிக்காடு கிராமம், செய்யூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். சாவி பேங்க்ல இருக்கு. 2,86,000. மே 5 ஏலம். இது வங்கி அலுவலரை தொடர்பு கொள்ளவும். மனுநீதி சோழன் சார் அவர்கள் 9884854154 அல்லது திரு அன்பரசு அவர்களை தொடர்பு கொள்ளவும். 9751571950. தயவுசெய்து இது வந்து வீடா இல்லை நிலமா அப்படின்னு கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஏலத்தை கலந்துக்கிறதுக்கு முன்னாடி கடன் வாங்கிய பெயர் திருமதி செல்வி அவர்கள். வங்கி பெயர் Equitas small finance bank limited. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. இடம் பூச்சி அத்திப்பேடு கிராமம், ஊத்துக்கோட்டை தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். பரப்பளவு 1291 சதுரடி. சாவி வங்கியில் இருக்குது. 3,89,000. 5 மே 2025 ஏலம். வங்கி வேணுங்க விவரம் வேணுங்கிறவங்க திரு கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும். 893972 9580 அல்லது திரு பிரசாந்த் சாரை தொடர்பு கொள்ளவும். 9894489067. தயவுசெய்து இது லேண்டா அல்லது வீடா அப்படின்னு கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். கடன் வாங்கியவன் பெயர் திருமதி அஞ்சலை அவர்கள், Equitas small finance bank limited. இருப்பிடம் மணப்பாக்கம் கிராமம், திருக்கழுக்குன்றம் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏல விலை வந்து 4,67,000. 5 மே 2025 11 ஏழாம் தேதி. தொடர்புக்கு திரு மனுநீதி சோழன் சாரை அணுகவும். 9884854154 அல்லது திரு மதுசேகர் அவர்களை தொடர்பு கொள்ளவும். 8072120286. தயவுசெய்து இது வீடா இல்லை லேண்டான்னு கேட்டு தெரிஞ்சுங்க. கடன் வாங்கியவன் பேர் திருமதி கோட்டீஸ்வரி. வங்கி பெயர் Equitas small finance bank limited. நிலம் பிச்சிவாக்கம் கிராமம் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். 1292 சதுரடி. சாவி வங்கியில் இருக்குங்க. 1,94,000. ஏழாம் தேதி வந்து 5 மே 2025. அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொள்ளவும். தயாநிதி சார் அவர்கள் 9688699955 அல்லது திரு பிரதாப் சாரை தொடர்பு கொள்ளவும். 8056868756. தயவுசெய்து வீடா நிலமா அப்படின்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் கடன் வாங்கிய பேர் திரு ஹரிதாஸ் அவர்கள், Equitas small bank finance, Puduvayal கிராமம், கும்மிடிப்பூண்டி தாலுக்கா, 624 சதுரடி. சாவி வங்கியில் இருக்குது. 3,50,000. ஏழாம் தேதி 5 மே 2025. வங்கி தொடர்பு விவரங்கள் கார்த்திக் குமார் சாரை தொடர்பு கொள்ளும். 8939729580 அல்லது ஜெகன் சாரை தொடர்பு கொள்ளும். 8072910595. தயவுசெய்து நிலமா அல்லது வீடா என்ன கேட்டு தெரிஞ்சுக்கங்க. கடன் வாங்கிய திருமதி சகிலா அவர்கள், ஈக்விட்டாஸ் ஸ்மால் ஃபைனான்ஸ் லிமிடெட், ஏலம், ஆத்துப்பாக்கம் கிராமம், கும்மிடிப்பூண்டி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். பரப்பளவு 3052 சதுரடி. சாவி பேங்க்ல இருக்குது. ஏல விலை 15,26,000. 5 மே 2025. கார்த்திக் சாரை தொடர்பு 8939729580 அல்லது திரு குர்ஸ் அவர்களை தொடர்பு கொள்ளவும். 9884393075. சார் இது வீடா இல்லை லேண்டான்னு கேட்டு தெரிஞ்சுங்க. ஏலத்துக்கு கலந்துக்கிறதுக்கு முன்னாடி. கடன் வாங்கிய பேர் திரு மனோஜ்குமார் அவர்கள், Equitas small finance bank limited, பேரம்பாக்கம் கிராமம், திருவள்ளூர் மாவட்டம், 876 சதுரடி, 7,84,000. 28 மேலே ஏலங்க. அதாவது சொத்து தொடர்பாக மற்ற ஏல தொடர்பாக எதுவும் வேணாலும் நீங்கள் வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொள்ளவும். கார்த்திக் சார் 8939729580. தயவுசெய்து இது லேண்டா இல்லை வீடா அப்படின்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஆக்ஷனுக்கு பிட் பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி. கடன் வாங்கிய திருமதி மேரி அவர்கள், ஈக்விட்டாஸ் ஸ்மால் ஃபைனான்ஸ் லிமிடெட், நிலம் முள்ளிப்பாக்கம், காஞ்சிபுரம் மாவட்டம், 2180 சதுரடி. சாவி பேங்கில் இருக்குது. 8,72,000. ஏலம் வந்து 28 மே.
கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும் 8939729580 அல்லது மதுசேகர் சார் அவர்களை தொடர்பு கொள்ளவும் 8072120286. சார் இது வந்து வீடா அல்லது நிலமானு அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. கடன் வாங்கிய பேர் திரு நரேஷ்குமார் அவர்கள், Equitas small finance bank limited, Cheyyur B, kancheepuram மாவட்டம், 2055 சதுரடி. சாவி வங்கியில் இருக்குது. 6,83,500ங்க. 28 மேலே வந்து உங்களுக்கு ஏலம் வருது. இது வங்கி தொடர்பான உங்கள் அனைத்து சந்தேகங்களுக்கும் நீங்கள் நினைச்சலாம் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். வங்கியால் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி ஆஃபீஸர்ஸு அவங்கள தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நினைச்சலாம் என்னையும் தொடர்பு கொள்ளலாம். VELAYUTHAM ASWIN 8122414652 9884854154. Anbarasu அவர்களை தொடர்பு கொள்ளலாம் 97515719. தயவுசெய்து நிலமா அல்லது வீடா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் பிட் பண்ணுங்கள். கடன் வாங்கிய பேர் திரு பரமேஸ்வரன் அவர்கள், எக்விடாஸ் ஸ்மால் ஃபைனான்ஸ் லிமிடெட், பழவேற்காடு, திருவள்ளூர் மாவட்டம், 1432 ஸ்கொயர் ஃபீட்டு. சாவி வங்கியில் இருக்குது. 6,87,500ங்க. 28 மே வந்து ஏலம். கார்த்திக் குமார் சாரை தொடர்பு கொள்ளும் 8939729580 8939729580. இது வீடா இல்லது நிலமா லேண்டான்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. பிட் பண்ணுறதுக்கு முன்னாடி. கடன் வாங்கிய Thiru Dharmendran sir, Equitas small finance limited, Lakshmipuram, kancheepuram மாவட்டம், 3350 சதுரடி. சாவி வங்கியில் இருக்குது. 21,95,000. 28 மேலே வந்து ஏலம். வங்கி தொடர்பான எல்லா விவரங்களும் என்ன திரு கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும் 8939729580 8939729580. வீடா லேண்டா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுங்க. கடன் வாங்கிய பேர் திரு ரமேஷ் சார் அவர்கள், ஈக்விடாஸ் ஸ்மால் ஃபைனான்ஸு, வெள்ளனூர், திருவள்ளூர் மாவட்டம், 1291 சதுரடி. சாவி வங்கியில் இருக்குது. 15,49,500. 28 மே 2025. 8939729580 8939729. வீடா அல்லது லேண்டான்னு கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்கள். கடன் வாங்கிய பேர் திரு முருகேசன் அவர்கள், Equitas small finance bank limited, தண்டலத்தில் இருக்குது. சாவி வங்கியில் இருக்குங்க. 11,08,500. 28 மே. மனுநீதி சாலையின் துறை தொடர்பு கொள்ளவும் 9884854154 அல்லது அன்பர் சாலை தொடர்பு கொள்ளவும் 9751571950. வீடா அல்லது லேண்டான்னு கேட்டு தெரிஞ்சுங்க. கடன் வாங்கிய திருமதி அஞ்சலி அவர்கள், ஈக்விடாஸ் ஸ்மால் ஃபைனான்ஸ் லிமிடெட், சொத்து நிலம், அச்சிறுபாக்கம், சாவி பெங்களூருக்கு 4,31,000. 28 மே வந்து ஆக்ஷனுங்க. மனுநீதி சாலன் துறை தொடர்பு கொள்ளும் 9884854154 அல்லது அன்பரசு சாலை தொடர்பு கொள்ளும் 9751571950. தயவுசெய்து நிலமா அல்லது வீடான்னு கேட்டு தெரிஞ்சுங்க. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். வேலாயுதம் அசின் என்னை அழைக்கவும் 8122.
414652. தமிழில் எங்களிடம் உள்ள அனைத்து வங்கி ஏல சொத்துக்களையும் காண கீழே உள்ள இணைப்பை கிளிக் பண்ணவும் அல்லது இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். Velayutham Aswin 2.blogspot.comனு கூகுளில் போட்டிங்கன்னா அதில் என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இப்போ என் கைவசம் இருக்குங்கிறது தெரியும். Click the link below to see all the bank auction properties available with us. I have given the link in the description column of this video also. Velayutham Aswin 1.blogspot.com. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படுவரை எங்கள் சேவை இருக்கும். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாம் நண்பா. உங்களுக்கே தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் கூகுளில் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்போல்லாம் நான் ஃப்ரெஷ்ஷாக இது போடுறேனோ, சொத்து வீடியோஸ் போடுறேனோ அது உங்களுக்கு காமிக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். வங்கி ஏலம், இது வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் இது பண்ணி பண்ணுறேன். இது போக வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்தும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு இலவச ஆலோசனைக்காக நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். அதனால் அந்த நேரத்தில் என் நம்பர் தேடிட்டு அலைய வேண்டாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் பயனுள்ளதாக நினச்சின்னா நீங்கள் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக்குங்கிற பட்டனை அனுப்புனா தான் நான் போடுற புதிய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். நீங்கள் அதில் எந்த வீடியோ தேடணுமோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.